அப்புறம் நாங்கள் வந்து சுருளிமலை குகைன்னு சொல்லுவாங்க.
இந்த இமயகிரி சித்தர் தவம் புரிந்த கைலாச குகை.
இமயகிரி சித்தர் தவம் புரிந்த இடம் கைலாச குகைன்னு சொல்கிறாங்க.
கைலாச குகை.
இதுதான் இது பாருங்க. இது இந்த நான் உள்ளே போய் பார்த்துட்டு வந்துட்டேன். உள்ளே போய் ஒரு 4 பேர் 5 பேர் உட்கார்ற மாதிரி இடம் இருக்குது. ஒரு 4 பேர் 5 பேர் உட்கார்ற மாதிரி இடம் இருக்குது. உள்ளே பார்த்துட்டு வந்துட்டேன். இதுதான் வந்து சித்தர்கள் வந்து தூய்மைப்படுத்துறதுக்காக இருந்திருக்கிறாங்க. இந்த இடத்துல ஒரு குமிஞ்சி போகிற மாதிரி தான் இருக்குது இடம். இதான் கைலாச குகைன்னு சொல்லிட்டு இதுதான் வெங்கடேசன் வந்து பதிவு செய்கிறாரு தன்னுடைய புத்தகத்தில். உணவில்லாமல் வாழும் கலை இந்த புத்தகம்,
முகத்தை எடுத்துங்க, முகத்தை. அப்படி.
உணவில்லாமல் வாழும் கலை அப்படிங்கிற புத்தகத்தை அவர் பதிவு செய்கிறாரு. இந்த சுருளிமலை சித்தர் குகைன்னு சொல்கிறாங்க, அதுதான் இது.
கொண்டாங்க, நான்
சரியா? ஆக வெங்கடேசன் வந்து என்ன எழுதியிருக்காரு, இதை தான் முதல் முதல்ல வந்து பார்த்துருக்காரு. ஒரு மனிதன் வந்து அந்த சுத்தமான காற்றும் சுத்தமான நீரும் கிடச்சிட்டா அவன் வந்து அந்த மலைகள்லேயே வாழ பிரியப்படுறாங்கன்னு சொல்கிறாங்களே சித்தர்கள், அதுதான் இந்த சித்தர் குகைன்னு சொல்லி. இது கைலாச குகை.
ஒரு நிமிஷம்.
இந்த இடத்துல ஒரு ஆள் படுத்து உள்ளே போகிற மாதிரி இருக்கு பாருங்க. இவர் தான் படுத்து உள்ள போகணும். உள்ளே போய் பார்த்தீங்கன்னா ஒரு 4 பேர் 5 பேர் உட்கார மாதிரி இடம் இருக்குது. சும்மா அது உள்ளே போய் சமணங்கால் போட்டு உட்காந்துக்கலாம். நின்றுக்க முடியாது. சமணங்கால் போட்டு உட்காந்துட்டோம்னா அந்த அளவுக்கு இருக்குது. அவ்வளோதான்.
ம், இந்தாங்க. ஆஃப் பண்ணிடவா? ஆஃப் பண்ணிடவா?
ஐயா வந்து கோபாலன்னு பேருங்க, கம்பம். ஐயாவுடைய சித்தர் மார்க்கத்தை பின்பற்றி உள் தூய்மை பண்ணிட்டு வர்றாரு. சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் மற்ற மக்கள் சொல்கிற மாதிரி உணவு பழக்கத்தை மாற்ற தெரியாதனால என்னென்னமோ நோயெல்லாம் சொல்கிறாங்க. உணவு பழக்கத்தை மாற்றுகின்ற பொழுது அவங்க மற்றவங்க சொல்லக்கூடிய அந்த கழிவுகளை வெளியேறனால அந்த அந்த நோய் குணமாகுது. ஆக நாங்கள் நோயை ஏற்றுக்கிறது இல்லை. நன்றி.
ஒன்றும் செய்யாது.
சாப்பிடு சாப்பிடு. சரி,
அதை எடுங்க, அப்படியே போட்டு எடுங்க.
அவ்வளோதான் ஐயா,
ம், சரிங்க.
முடிஞ்சது ஐயா.
வாங்க குளிப்போம்.
குளிச்சுக்கலாம் ஐயா.
அந்த தண்ணியை கூட எடுப்போம்.
ஆ, அதை எடுத்துக்கலாம் ஐயா.
ஆ ஆ.